Om Sai Ram. இந்த பதிவு ஒரு முக்கியமாக போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். பொதுவாகவே சாயப்பா பேசுகிற மாதிரி, என் அன்பு குழந்தையே உன் வழி துணை சாயப்பா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாயப்பா பேசுகிற மாதிரியே நான் பேசிக்கிட்டு இருப்பேன். உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனாலும் கூட இந்த மாதிரி நானே நேரடியாக வந்து பேசணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அநேக சாய் சொந்தங்கள் அதை எதிர்பார்த்தாங்க, நிறைய கேட்டுக்கிட்டாங்க. நீங்களே நேராக பேசுங்க, நீங்களாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரிஜினலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு சில சாய் சொந்தங்கள் அப்பா பேசுகிற மாதிரி நீங்கள் பேசுங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்குது, நீங்கள் அப்படி பேசுங்க, அப்பாவே சொன்ன மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாய் சொந்தங்கள் சொன்னாங்க. என்னன்னா, இப்போ பேசும்போது உங்களோட நான் ரொம்ப மிங்கிள் ஆகிடுறேன் இல்லையா, எனக்கு அது ரொம்ப பிடிக்குது. உங்களோட சாய் சொந்தங்களோட சொந்தமா, பந்தங்களோட பந்தமா அப்படி இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஏதோ என்னை தனியாக பிரித்து நான் ஏதோ ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு மாதிரி, நீங்களாம் ஏதோ கீழே உட்காந்துக்கிட்டு கேட்டிருக்கிற மாதிரி, அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. உங்களோட மக்களோட மக்களாக, பக்தர்களோட பக்தர்களாக இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். எந்த விதத்துலையும் நான் உங்களோட மேலானவன் இல்லை அப்படிங்கிற ஒரு கொள்கையை தான் நான் வச்சிருக்கிறேன். எத்தனையோ எத்தனையோ சாய சொந்தங்கள் என்னென்னா ரொம்ப ஏழையாக இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க, டவுன் டு எர்த்தாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு ஒரு டீசெண்டாக இருக்கிற மாதிரி தெரியாது. அதே மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு மேலான மேல்தட்டு வர்க்கத்தில் இருக்கிற பொம்பளை பெண்கள் மாதிரியோ அல்லது ஆண்கள் மாதிரியோ சகோதர சகோதரி மாதிரியோ தெரியவே தெரியாது. ஆனால் ரொம்ப நல்ல மனசு, நல்ல மனசு. அவங்கெல்லாம் கொஞ்சம் கூட யாரையுமே துன்புறுத்தாது இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ என்னன்னா, இந்த பதிவோட தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, தவறுசெய்துவிட்டு தவிக்கிறாயா, இதுதான் இந்த பதிவோட தலைப்பு. இந்த பதிவில் இந்த பதிவு இந்த தலைப்பில் போடணும்னு எதுக்கு எனக்கு மனசு உந்துதல் ஆச்சு அப்படின்னா, நிறைய சாய் சொந்தங்கள் தவறு பண்ணிட்டு யாருக்கும் தெரிய வேணாம், உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாய் சொந்தங்கள் எனக்கு சொன்னாங்க. என்ன சொல்லப்போனால், அந்த பதிவில் நம்ம ஒரு ஒரு பதிவுலையும் இந்த ப்ரேயர் பதிவில் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறாங்க இல்லையா, அது கூட அவங்களுக்கு அயக்கமாக இருக்கும், கொஞ்சம் பயமாக இருக்கும். ஓ, எல்லாரும் பார்ப்பாங்க, எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க, எதுக்கு தேவையில்லாமல் நம்ம வீணாக நம்ம பேரை கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நேராக ஃபோன் பண்ணிவிட்டு சம்டைம் ரெக்கார்ட் பண்ணிடணும், யாராவது பண்ணிட்டு இதோ யாருக்காவது யூடியூப்பில் போட்டு காமிச்சிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தோட கூட பேசுகிறவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் இதை போட்டு எல்லாருக்கும் தெரிவித்து அவங்கள வந்து பப்ளிசிட்டி பண்ணி தேவையில்லாமல் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணுறது நமக்கு வந்து வேலை இல்லை. ஏதோ ஒரு சில நேரங்களில் ஒரு முக்கியமான பதிவு, ஒரு முக்கியமான ரொம்ப ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டு அழுறாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கணும், கூட்டு பிரார்த்தனையாக அது நடந்து அது வந்து நல்லபடியாக முடியணுன்றதுக்காக சில நேரங்கள்லையும், சில நேரங்களில் இது அவங்களே சொல்லுவாங்க, என் பேரை சொல்லுப்பா, இந்த சக்ஸஸ் ப்ரேயரை நீ எனக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து போடுவோம். ஆக இந்த தவறு செய்து விட்டு தவிக்கிறாயா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த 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 ஹெட்டிங்கில் பண்ணுறோம் இல்லையா, இது என்னன்னா நிறைய சொந்தங்கள் எனக்கே மனசுக்கு நெருடலாக இருக்கும் சில நேரங்களில், இப்படியெல்லாம் கூட மனுஷால் இருப்பாங்களா, இப்படியெல்லாம் கூட இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய தவறு செஞ்சவங்களா இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில சாய் சொந்தங்கள் வந்து எப்படின்னா, அது ஒரு தவறாகவே இருக்காது, அது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது, அது ஒரு இஷ்யூ கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் அவங்க வந்து அதையே நினச்சிக்கிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையில் ரொம்ப ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டு அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிற அளவு கூட போயிருக்காங்க. அது மாதிரி அந்த ஸ்டேஜில் போனவங்கள கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேலே நம்ம வந்து சாயப்பாவில் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவங்க இன்னும் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும். அது நம்ம பிரார்த்தனை, நம்ம பிரார்த்தனை கோபுரத்தினுடைய ஒரு நல்ல மகிமை, சாயப்பாவுடைய ஒரு சாநித்தியம், சாயப்பா செஞ்ச ஒரு சந்தர்ப்பம், அவர் கொடுத்த ஒரு சந்தர்ப்பம் தான் நமக்கெல்லாம். இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் உங்களோட உறுதுணையாக இருந்து நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு பெருமை. நான் தனியாக இல்லை, நான் தனிமரம் தோப்பு ஆகாதுன்னு சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி தனியாக செய்யலை, உங்களோடு இணைஞ்சு நீங்கள்லாம் பேசுகிறவங்க, கேட்குறவங்க, இது எந்த நேரத்தில் முதல் தடவை பார்த்தாலும் சரி, ரெண்டாவது தடவை பார்த்தாலும் சரி, இந்த பதிவை நிறைய நாட்கள் கழிந்து நிறைய மாதங்கள் கழித்து அது பார்த்தாலும் சரி, இது எல்லாரும் உணரணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் செய்கிறேன். என்னன்னா, அநேக சாய் சொந்தங்கள் சின்ன சின்ன விஷயம்தான், அதுக்கு போய் பெருசாக்கிறாங்க. அழக்கூடாததுக்கு அழுறாங்க, அழ வேண்டியதுக்கு கஷ்டப்பட வேண்டியதுக்கு கஷ்டப்படுறதே இல்லை, ரொம்ப தைரியமாக இருக்கிறாங்க சில பேர். அப்படியும் இருக்கக்கூடாது, இப்படியும் இருக்கக்கூடாது. ஒரு தாமரையில் தண்ணி மாதிரி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து தவறு செய்யாமல் இருக்க முடியும். இப்போ தலைப்புக்கு வருவோம். தவறு செய்துவிட்டு தவிக்கிறாயா, தவறு செய்துவிட்டு தவிக்கிறாயா, இப்படி செய் சரியாகிவிடும். இது யார் சொல்றது? சாயப்பா சொல்றார். உண்மையிலேயே அதை அனுபவிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு தப்பு செய்யணும்னு வச்சுங்களேன், ஒரு சந்தோஷத்துக்காக தான் தப்பு செய்கிறாங்க யாராக இருந்தாலும். ஒரு தப்புன்னு வச்சுங்களேன், அதாவது கடன் கேட்டிருப்பாங்க, கடன் பட்டுட்டு தப்பு அதையே தப்பு செய்ததான் நினைச்சிட்டு இருப்பாங்க. கடன் பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு முயற்சி. ஒரு ஆணாக இருக்கான்னு வச்சுங்களேன், அந்த ஆண் வந்து வியாபாரத்திலேயோ அல்லது ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு முயற்சி எடுக்கிறான். அந்த கடன் வாங்கி அந்த முயற்சி எடுக்கிறான். அந்த முயற்சியில தோல்வி அடைஞ்சிடறான்னு வச்சுக்கேன். அப்ப என்ன செய்யறாங்க? ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மனைவி முதற்கொண்டு, மகன் முதற்கொண்டு, குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அவனையே சுட்டி காட்டுறாங்க. எல்லா அம்பும் அவனை நோக்கி தான் படையெடுத்து வருது. 10 திசையிலையும், 8 திசை தான் சொல்லுவாங்க, கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, வடகிழக்கு தென்கிழக்கு, வடமேற்கு, இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லா திசை, நான் 8 திசை மட்டும் இல்லை, மேலையும் கீழையும் சேர்ந்து எட்டு திசையோடு சேர்ந்து அது 10 திசையாக வந்து எல்லா திசைகளை நோக்கி அவனே படையெடுத்து அம்பா வந்து குத்துது, உடம்பெல்லாம் தைக்குது, ரத்தம் ரணகலமாக ஆயிடுது. அப்படிதான் இருக்குது உலகம். ஆக கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறாங்க பாருங்களேன். இதெல்லாம் வந்து முயற்சி எடுத்தான் அவனை வந்து தனியாக சுதந்திரமாக வந்து தனக்காக வந்து எதையும் அனுபவிச்சுக்கல. இருந்தாலும் கூட குடும்ப உயர்வுக்காகவும் பொருளாதார உயர்வுக்காகவும் அந்த வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் தான் மட்டும் தனியாக அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது, எல்லாரும் குற்றவாளி, எல்லார் முன்னாடியும் குற்றவாளியாக நிற்கிறது, பத்தாக்குறைக்கு போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, கேஸு, வக்கீலு, அவங்களுக்கு ஃபீஸு, இப்படியா அலையிறான் பாருங்களேன். அந்த ஆணுடைய நிலைமை சொல்லி மாளாது. ஐயோ அப்பப்பா அவங்கெல்லாம் பேசுகிறாங்க பாருங்க, கண்ணீர் விடுறாங்க. அந்த ஆண்கள் படுற கஷ்டம், அப்பா தப்பு செஞ்சுட்டு தவிக்கிறான் தவிக்கிறான், என்ன செய்யுதுன்னு தெரியாது. ரெண்டாம் கட்டாம் வயசு, அது வேற. இந்த பக்கம் போனால் பிஸ்னஸ் செய்ய முடியாது, இந்த பக்கம் போனால் இந்த மாதிரி இந்த லாக்டவுன் பீரியடில் எந்த பிஸ்னஸும் அடிபட்டு போச்சு, என்னென்னு பண்ணுறதுனே தெரியல. பத்தாக்குறை பெரிய வேலையில் இருந்திருப்பாங்க, பெரிய ஒரு CEO லெவலில் இருந்திருப்பாங்க. அந்த வேலையிலேருந்து அவங்க வெளியாகியிருப்பாங்க. மறுபடியும் அதே பொசிஷனில், அதே லெவலில், அதே அந்தஸ்தில் அவனால் வாழ முடியாது. அவனை செலவு பண்ணி செலவு பண்ணி பழக்கப்பட்டுட்டு குழந்தைகளுக்கும் மனைவி மக்களுக்கும் இந்த மாதிரி செலவு பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்களுடைய கஷ்டம் தப்பு, இது தப்பா, இதை நம்பி கடன் வாங்கியிருப்பான், இதை நம்பி லோன் வாங்கியிருப்பான், இதை நம்பி வீட்டு கடன், இதை நம்பி வாகன கடன், இதை நம்பி எல்லா கடன்களும் அவனை வந்து அவமானப்படுத்தும். ஒரு பக்கம் அவமானம், இப்படிதான் கோவப்பட்டுருவாங்க சில நேரங்களில். கடன் வாங்கியிருக்காங்களோ இல்லையோ, சில பிள்ளைங்கள்லாம் வந்து கோவப்பட்டுருவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவி கிட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பு அதிகமாக இருக்கிறவங்க யாரோ அவங்க கிட்ட தான் கோவப்பட முடியும் இல்லையா? வேற எங்கேயும் கோபத்தை காட்ட முடியாது. சரி, நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம ஆளுங்க தானே, அந்த கோபத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு அந்த பஸ்ட் ஆகிடும், பலூன் வெடிச்ச மாதிரி அந்த இடத்துல தான் வந்து வெடிக்கும். வெளியாள்கிட்ட நம்ம கோபத்தை காட்ட முடியாது. நமக்கு அன்பானவங்க யாரோ, நெருக்கமானவங்க யாரோ, அவங்ககிட்ட தான் கோபத்தை காட்ட முடியும். ஏன்னா அவங்க தான் கோச்சிக்க மாட்டாங்க. சரி, இவர் சுபாவம் இப்படி தான், ஏதோ பிரச்சனை இருக்கிறாரு அப்படின்னு தாங்கிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம அந்த பஸ்ட் ஆயிடுறோம். ஸோ என்ன பண்ணுறது? ஆனால் எல்லாத்த விட அங்கே வந்து அந்த ஒரு நிமிஷம் சாப்பிட்ற நேரம், அந்த ஒரு நிமிஷம் தூங்குற நேரம், அந்த ஒரு நிமிஷம் அந்யோன்யமாக இருக்கிற நேரம், அப்போ கூட அந்த சுகத்தை கூட அந்த சந்தோஷத்தை கூட நம்மளால் அனுபவிச்சுக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமை. அதுதான் அதுதான் அட இது கூட நமக்கு இல்லை, எதுக்கு தான் நம்ம பிறந்தோம், என்னதான் நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் அவங்களுடைய எதிர்காலம், ஓ இப்படியே நம்ம வந்து காலம் போயிடுமா, இப்படியே நம்ம காலம் போயிடுமா அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் அவங்களுடைய பிரச்சனை பெருசாக பூதாகரமாக இருக்கும். அப்போ தான் சூசைட் அந்த கண்டிஷன் தான் அவங்க போகிறாங்க. அப்போ தான் நினைக்கிறாங்க அதிலிருந்து விடுபடணும், அதிலிருந்து விடுபடணும். அதான் அடிக்கடி நான் பழமொழி சொல்வேன், ஒரு நிமிடம் துணிவிருந்தால், ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம், ஒவ்வொரு நிமிடமும் துணிவிருந்தால் உலகை ஆளலாம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பழமொழி இருக்குது. சொந்தங்களுக்கு, அப்பாவுடைய பிள்ளைகளுக்கு இதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு வருவேன். அதை நினச்சி அவங்க தைரியமாக ஆயிடுவாங்க. ஆனால் பாருங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு சில பேர் தப்பு பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி தப்பு சில பேர் பண்ணுறாங்க. அடுத்தவங்களுக்கு உதவுறேன்னு சொல்லிட்டு நிறைய சகோதரிகள் வந்து கணவனுக்கு தெரியாமல், இப்போ வந்து கணவர் வந்து ஊருக்கு போயிட்டு ஃபாரின்ல போய் சம்பாதிச்சிருப்பாரு.
மனைவி வந்து இங்கே இருப்பாங்க. ஏதோ பேங்க்ல வந்து அமௌண்ட் சேர்ந்துருக்கும். அவர் போய் கஷ்டப்பட்டு எதிர்காலத்துக்காக குருவி மாதிரி சேர்த்து அனுப்பிச்சிருப்பாரு. இவங்களும் குடும்பத்துக்கு போக மீதியை வந்து மீத்தி வச்சுருப்பாங்க, பேங்க்ல போட்டு வச்சுருப்பாங்க. கணவன் வந்து நினச்சிருப்பார், ஏதோ பேங்க்ல அமௌண்ட் இருக்குது, ஒரு 30 லட்சம் இருக்குது, 40 லட்சம் இருக்குதுன்னு நினச்சிருப்பார். ஆனால் இந்த சகோதரிங்க என்ன செய்கிறாங்க, திருப்பி கொடுத்துருவாரு. இப்போ இந்த சகோதரனுடைய சகோதரனே இருப்பார். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. இந்த சகோதரியினுடைய சகோதரனுக்கு, சகோதரன் கஷ்டப்படும் போது இந்த சகோதரி கண்ணீர் வரும். சரி, நம்ம தம்பி தானே, நம்ம அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, இவங்க எடுத்து உதவுவாங்க. சின்ன சின்ன அமௌண்ட் தான் முதல்ல உதவி இருப்பாங்க. பாருங்களேன், இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கோம். சின்ன அமௌண்ட்டு, சரி 1 லட்சம் கொடுக்கலாம், தம்பி தானே, திரும்பி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, உதவி இருப்பாங்க. அவன் என்ன செஞ்சிருப்பான், நம்ம சிஸ்டர், சொந்த சிஸ்டர், நம்மகிட்ட நம்ம சொந்த ரத்தம் தானே, அவள் வந்து கொடுத்துக்கிறா பணம், நம்ம இது பண்ணி பார்ப்போம், அதை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணியிருப்பான். அந்த முயற்சியில் அவன் சக்சீட் ஆயிருக்கானோ இல்லையோ, சில நேரங்களில் திருப்பி சரி நம்ம சகோதரி தான் வச்சிருக்கிறா, வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவான், முதலீடு பண்ணுவான். கொஞ்சம் பெரிய முதலீடு பண்ணுவான். சின்னதாக வாங்கின கடன் கொஞ்சம் பெரிய முதலீடு ஆகிட்டு அந்த முதலீடுல கொஞ்சம் நல்ல லாபமே வந்திருக்கும். முதல்ல திடீர்னு என்ன செய்வான், அவனுடைய தொழிலையோ அல்லது வேற ஏதோ முயற்சியிலையோ சக்ஸஸ் இல்லாமல் போகும்பொழுது அப்போ தான் வந்துச்சு மன, அப்போ தான் வந்துச்சு வேணை போச்சு. இவளுக்கும் கஷ்டம், அவனுக்கும் கஷ்டம். அங்கே வெளிநாட்டில் இருக்கான் பாருங்க கணவன், அவனுக்கும் கஷ்டம். மொத்தமாக இப்போ என்னென்ன பிரச்சனை, கணவனுக்கு கஷ்டம் இருக்கிறது இல்லை, இதை தெரிவிக்க முடியாது. இதை தெரிவிக்க முடியாமல் கணவனுக்கு தெரியாமல் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. சில நேரங்களில் கொடுத்த பணம் எங்கே போச்சு அப்படின்னு வந்து திடீர்னு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ வந்து கேட்குறான் பாருங்க. அப்போ வந்து திரு திருன்னு முழிப்பாங்க. மாட்டிக்கிட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க பாருங்க. அந்த நேரம் தான் நமக்கே சிக்கலாக இருக்கும். இவங்களுக்கு என்னதான் பதில் சொல்கிறது, எப்படி தான் ப்ரேயர் பண்ணுறது, இவங்க செஞ்ச தப்புக்கு சாயப்பா என்ன செய்வார், இல்லை நம்ம தான் என்ன அவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறது, என்ன ப்ரேயர் பண்ணி அவங்கள சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ வைக்கிறது, தைரியமாக வாழ வைக்கிறதுன்றது நமக்கே தெரியாது. அந்த கணவன் படுற கஷ்டம் அவங்களுக்கும் அந்த கணவனுக்கும் அந்த மனைவிக்கும் வரக்கூடிய சண்டை, துன்பம், அடிதடி, இதுலேருந்து எப்படி மீண்டு போவான், அவன் போய் திருப்பி போய் அங்கே எப்படி நிம்மதியாக இருப்பான், இந்த பணம் எங்கே போச்சு, ஒரே மன உளைச்சல் அவனுக்கு. இதுலேருந்து இந்த மனைவிக்கோ கஷ்டம். இப்படி மற்றவங்களுக்கு உதவிட்டு, சகோதரனுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ சில பேர் தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு கூட உதவிட்டு ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டு ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு அந்த பணத்தை வந்து அவங்க கட்ட முடியாமல் அதுக்காக இவங்க கட்டுறது, இப்படி ஆண் பெண் இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதுலேருந்து எப்படி தப்புறது, இதுலேருந்து எப்படி தவறு செஞ்சுட்டு இந்த தோழர்கள் தோழிகள் இவங்கெல்லாம் என்ன நல்லவங்களை போல விடாவுறாங்க. அதாவது சில பேர் வந்து நம்பி கொடுத்துட்றாங்க இல்லையா, அந்த வாங்குறாங்க பாருங்க, அவங்க வந்து நல்லவங்க மாதிரி இருப்பாங்க. இன்னசென்ட்லாம் உள்ளே போயிடுறான், இன்டெலிஜென்ட்லாம் வெளியில இருக்கிறான். அந்த மாதிரி வாங்குறவங்க வந்து மனசாட்சி இல்லாமல் சில பேர் ஏமாத்திடுறாங்க. மனசாட்சி தான் பாபா. யார் பாபா? மனசாட்சி தான் பாபா. என்ன சில நேரங்களில் வாங்கிட்டு போயிடுறாங்க இல்லையா, ஏமாந்துடுறோம் இல்லையா, தப்பு செய்கிறோம் இல்லையா, நம்ம தப்பு செஞ்சிட்டோம், நம்ம தான் தப்பு செஞ்சுருக்கோம் உண்மை. ஏமாந்தவன் தான் தப்பு செஞ்சுதான் இருக்கிறான், இன்னசென்ட்டு தான் தப்பு செஞ்சா இருக்கிறான். தப்பு செஞ்சவன் குற்றவாளி யாருன்னா இன்னசென்ட்டு தான். அப்போ அந்த இன்னசென்ட்டு கோபமே படக்கூடாதா? அவனுக்கு கோபமே வராதா? செத்து போன பாம்பா அவன், அப்படி இருக்கணுமா நம்ம அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அப்போதான் அவனுக்கு தனியாக அழுவான், பாத்ரூமுக்கு போயிட்டு அழுவான். வேலை செய்கிற இடத்துல அழ முடியாது, 4 பேருக்கு முன்னாடி ஆனா நிற்கணும், தலை நிமிஞ்சு நிற்கணும். டீ காப் ட்ரெஸ் பண்ணிட்டு பேண்ட்டை போட்டுட்டு இன் பண்ணிக்கிட்டு வாட்ச் கட்டிக்கிட்டு நல்லா இருந்தால் மட்டும் பத்தாதா? அவனுக்கு கோபமே வரக்கூடாதா? பார்க்கறதுக்கு டீசெண்டாக இருப்பான், ரொம்ப கம்பீரமாக இருப்பான். ஆனால் மனசில் வந்து அவன் படுற கஷ்டம் இருக்கு பாருங்க. எல்லா இதுக்கும் அவனுக்கு வந்து அந்த கஷ்டத்தை சொல்ல முடியாது. தன்னுடைய மனைவி கிட்டேயோ பிள்ளைங்ககிட்டயோ கூட வேலை செய்கிறவங்ககிட்டயோ கஷ்டப்பட்டோம்னா நம்ம வீக் ஆகிடுவோம். ஆனால் வீட்டுக்கு போயிட்டு மனைவி கிட்டேயும் வீட்டு மெம்பர்கள்கிட்டையும் அவமானப்படுறோம் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லை, கடன் வாங்குறவங்க மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற அந்த மெம்பர்ஸ் கிட்டேயே போயிட்டு தாழ்வு மனப்பான்மையோட கூனி குறுகி நிற்கிறது இருக்குதே, ரொம்ப கஷ்டம். என்ன என்ன கொலை குற்றவாளியா? கொலையா செஞ்சிட்டோம் இல்லையே, எதுக்கு? உங்கள் குற்றத்தை நீங்கள் செஞ்ச தப்பை அப்பா கிட்ட சொல்லுங்க, அப்பா கிட்ட சொல்லுங்க, மன்னிச்சிடுவார், கண்டிப்பாக மன்னிச்சிடுவார். இதை வந்து ரொம்ப குழம்பிக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப போட்டு குழம்பிக்கிறாங்க நம்ம சாய் சொந்தங்களெல்லாம். தப்பு நம்ம செய்யலை, தப்பு நம்ம செய்யலை, பிரபஞ்சம்தான் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குது. அந்த வாய்ப்பை நம்ம வந்து தப்பாக பயன்படுத்திக்கிட்டோம். நிறைய வாய்ப்பு கொட்டி கிடக்குது, அந்த வாய்ப்பை நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கல, நம்ம தப்பாக பயன்படுத்திக்கிறோம். அதனால தான் இந்த சிக்கலை நம்ம மாட்டியிருக்கோம். இந்த சிக்கல்லேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். எப்படி வெளியில் வர முடியும்? கண்டிப்பாக நம்ம காலையில் எழுந்து சுய பிரகடனம் பண்ணிக்கணும். சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வர முடியும். இதுதான் உண்மை. சாயப்பாவை நினச்சிக்கிட்டு சுய பிரகடனம் பண்ணுங்க. அப்பா அப்பா எனக்கு இந்த சிக்கல்லேருந்து வெளியில் வரக்கூடிய நல்ல வாய்ப்பு எனக்கு தாருங்கப்பா, தாருங்கப்பா, கண்டிப்பாக எனக்கு தாருங்கப்பா, கண்டிப்பாக என்னை வந்து மீட்டு எடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டிக்கங்க. இந்த பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம கூட்டு பிரார்த்தனையிலையும் அதுதான் பண்ணுறோம், அதுதான் நம்ம பண்ணுறோம், அதுதான் நம்மளை ஜெயிக்க வைக்குது. நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள். எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் நிறைய பேர் பண்ணுறாங்க. வாட்ஸ்அப் பண்ணும்பொழுது எனக்கு நேரம் இல்லாமல் இருக்கிற நேரங்களோட அந்த ப்ரேயருக்காக வாட்ஸ்அப்பில் பண்ணுவாங்க. அது வந்து என்ன சொல்கிறாங்க சில பேர், எனக்கு ப்ரேயர் பண்ணிக்கங்க, பேரை சொல்கிறாங்க, ஊரை சொல்கிறதில்ல, ஊரை சொல்கிறாங்க, பேரை சொல்கிறதில்ல, ரெண்டையும் சொல்கிறாங்க, ப்ரேயரை சொல்கிறதில்ல. ப்ரேயர் என்னன்னு சொன்னால் தானே நம்ம வந்து அதை சொல்ல முடியும், அப்பா கிட்ட செய்ய முடியும். எல்லாம் சொல்லிட்டு சில பேர் நேரங்களில் எந்த ஊருன்னு சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய பதிவுகளை தன்னுடைய விவரங்களை சொன்னால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லாமல் போயிடுவாங்க. நமக்கு தான் நேரம் வீணாகுது. அது அப்பா கிட்ட சொல்லணும்னா நம்ம காது வழியில் கேட்டு அப்பா கிட்ட அவருடைய காதில் நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக அவருக்கு அப்பா கேட்பார்.
இதை வந்து இதுக்காகவே நம்ம வந்து நிறைய பிரார்த்தனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய சொந்தங்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த இணைந்த சொந்தங்கள் ஒரு தேரை எப்படி வடிவமைச்சு அழகாக வடிவாக கூட்டிகிட்டு வந்து அந்த நிலையில நிறுத்துறோமோ அது மாதிரி ஊர் கூடித்தான் தேர் இருக்க முடியும். அது மாதிரி ஊரு கூடித்தான் கூட்டு பிரார்த்தனை பண்ண முடியும், ஒருத்தர் பண்ண முடியாது. இந்த ரகசியங்களும் இந்த பிரச்சனைகளும் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அடியனுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், முக்கியமான சாய் சொந்தங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். இதுதான் கூட்டு பிரார்த்தனை. இதில் கலந்துக்குங்க, நீங்களும் இதை கேளுங்க, உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்க, மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பிரார்த்தனை, இந்த பிரச்சனை நீங்கள் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பிரச்சனை நமக்கு ஒரு பிரச்சனைனாக்கா அதை சொல்லுங்க மற்றவங்கள்ட்ட. இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் சொல்லுங்க, அது உறக்க சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த உறக்க சொன்ன அந்த பிரார்த்தனை சாயப்பாவை போய் சென்றடையும். அவர் காதுகளை கேட்பார், கேட்டு சரி பண்ணுவார். நியாயமான பிரார்த்தனைன்னா கண்டிப்பாக உடனுக்குடனே பரிசீலனை பண்ணுவார், அதை பைசல் பண்ணுவார், சரியாக செஞ்சு கொடுப்பாரு, நம்மளை வந்து சரியாக்கி கொடுப்பாரு, சேஃப்டியாக நம்மளை வச்சுப்பார். வழித்துணை சாயப்பா நம்மளோட வந்துகிட்டே இருப்பார். இதுதான் உண்மை. என்ன, நான் யாருக்காவது கெடுதல் பண்ணிட்டேன், என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது, இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது, இந்த கெடுதல் பண்ணிட்டேன் அவருக்கு தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா அவருக்கே நம்ம தேடி போயிட்டு அவருக்கு நல்லது பண்ணலாம். ஒருவேளை அவர் அதை ஏற்றுக்கல, அல்லது தேடி போக முடியல, அவர் கிடைக்கல அப்படின்னா அவர் மாதிரி யாரெல்லாம் பாதிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம அந்த நல்லது பண்ணலாம், கண்டிப்பாக நல்லது பண்ணலாம். அதனால நமக்கு ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும், மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கின்ற ஒரு நல்ல ஒரு விஷயம் நமக்கு நம்ம மனசுல பதியும். அதனால அடுத்தடுத்து நம்ம தவறு செய்ய மாட்டோம், சிக்கலில் மாட்டிக்க மாட்டோம். அதுதான் சரியா? இதை நம்ம புரிஞ்சுப்போம். இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறதுக்கு முன்னாடி நான் அடிக்கடி குரான் படிப்பேன். குரானில் நிறைய நிறைய விஷயங்கள் குரானில் இருக்கும். எல்லா மதமும் நல்லது தானே சொல்லுது. ஆனால் இந்த குரான் படிக்கும்போது ஒரு கலிமான்னா ஒரு நல்லது சொல்கிறாங்க. ஹஜ்ரத் அம்ரு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபி அவர்கள் தமது பிரசங்கத்திலே கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், உலகம் தற்காலிகமான வியாபார பொருளாகும். உலகமே வியாபார பொருள்னா சொல்றாரு நபி சொல்றாரு. அதற்கு எவ்வித விலையும் மதிப்பும் கிடையாது. ஏனெனில் அதில் நல்லோர் தீயோர் அனைவருக்கும் பங்கு உண்டு. அனைவரும் அதிலிருந்து உண்கிறார்கள். நிச்சயமாக மறுமையானது குறித்த நேரத்தில் வர இருக்கிற அந்தரங்கமான உண்மையாகும். அதில் சக்திமிக்க அரசன் தீர்ப்பு வழங்குவான். கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். எல்லா நலவுகளும் அதன் அனைத்து வகைகளும் சொர்க்கத்தில் உள்ளன. சகலவித கெடுதிகளும் அதன் எல்லா வகைகளும் நரகத்தில் உள்ளன. நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். எதை செய்தாலும் அல்லாஹு ஆலாவை பயந்தவர்களாக செய்யுங்கள். நீங்கள் தத்தமது செயல்களுடன் அல்லாஹுது ஆலாவின் சமூகத்தில் கொண்டு வரப்படுவீர்கள். அணுவளவு நன்மையை செய்தவரும் அதை கண்டுகொள்வார், அணுவளவு தீமையை செய்தவரும் அதை கொண்டு கொள்வார் என்று கூறினார்கள். இது வந்து குரான்ல கலிமா தையிபா 176 அதில் இருக்குது. இதை படித்தேன். இது வந்து நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கெடுதல் செய்தவங்களுக்கு கூட நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நம்ம வந்து கண்டிப்பாக இதுலேருந்து தப்புறதுக்கு, இந்த பிரச்சனையிலேருந்து தப்புறதுக்கு, தவறு செஞ்சுட்டு தவிக்கிறதும் அந்த நேரத்தில் தவிக்காமல் இருக்கிறதுக்கு, மீண்டும் மீண்டும் தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு அதை உணர்ந்து கண்டிப்பாக இனிமேலும் நம்ம தவறு செய்யாமல், இனிமேலாவது அதை நிறுத்திக்கிட்டு, தவறு செஞ்சுட்டேன், அந்த தப்பு செஞ்சுட்டேன், அந்த நபரை தேடி போய் அவங்களுக்கு நல்லது செய்யறதும், அல்லது அந்த மாதிரியே இருக்கிற தெரிஞ்ச நண்பர்களுக்கோ தெரியாத நண்பர்களுக்கோ அது மாதிரி சிக்கலில் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு போய் உதவி செய்யறது தான் நம்ம வந்து அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நல்ல நிலை நமக்கு வரும். இதிலிருந்து மீண்டு வருவோம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் எது இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம நிறைய சிந்திக்க இருக்கிறோம், சந்திக்க இருக்கிறோம். இந்த பிரார்த்தனையின் மூலமாக நம்ம சந்திக்க இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம வந்து இதில் மீண்டு வருவோம். இதிலிருந்து அடிக்கடி நம்ம வந்து இந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் கண்டிப்பாக உங்களோட ஆலோசனை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மீண்டு வந்த எத்தனையோ சாய் சொந்தங்களுடைய அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதன் மூலமாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்குன்ற நம்பிக்கையோட அப்பாவுடைய காலிலிருந்து, அவருடைய பாதங்களிலிருந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நம்மளோடு இணைஞ்சிருக்கிற எத்தனையோ சாய் சொந்தங்களும் அதில் செஞ்சுக்கிறாங்க. அதனால தான் இது ஜெயிக்குது, சக்ஸஸாக வருது. நிறைய பண்ணுவோம், நிறைய ப்ரேயர் பண்ணுவோம், மற்றவங்களுடைய கஷ்டத்தில் நம்ம வந்து ஷேர் பண்ணிப்போம், நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். அப்போ தான் இது வந்து பெரிய விஷயம். கூட்டு பிரார்த்தனைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எப்படின்னா மற்றவங்களுக்கு ப்ரேயர் பண்ணிக்கிறது ஒரு புண்ணியமான விஷயம், மேலான விஷயம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அவங்க பிரச்சனையில் நம்ம கலந்துக்கிட்டு அதை ஷேர் பண்ணும்போது நமக்கு வந்து அதுலேருந்து தெளிவு கிடைக்குது. அந்த தெளிவின் மூலமாக நம்ம அந்த தவறை செய்யாமல் இருக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு பெரிய அனுகூலம் நமக்கு. இதில் கலந்துக்கங்க. கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளும் வர முடியும். எந்த சிக்கலும் நம்மளுக்கு இல்லாமல் நம்ம வாழ முடியும். சாயப்பா நம்மளோட இருப்பார், வழித்துணை சாயப்பா நம்மளோட வந்துக்கிட்டே இருப்பார். Om Sai Ram, ஜெய் சாய்ராம். பாபா தரிசனம், பாபா விமோசனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து அடுத்த பதிவில் நல்ல விஷயமா நல்ல நல்ல விஷயமா நிறைய சிந்திப்போம்.